ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Ananthi vlogs channel. இந்த Ananthi vlogs channel வந்துட்டு நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னாக்கா, அதாவது இந்த மக்காச்சோளம் வந்து எப்படி வந்து பயிராகி பெருசாகுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து சின்ன பயிராக இருக்கும்போது அந்த வீடியோ வந்து போட்டது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில், இந்த மக்காச்சோளம் வந்து பெருசாக வளர்ந்து வரும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறேன்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வந்து போட்டு இப்போ ஒரு மாதம் கிட்ட தான் ஆகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அந்த ஏற்கனவே நான் போட்ட வீடியோவில் உள்ள மக்காச்சோளம் வந்து இப்போ வந்து பெருசாக பயிராகி மக்காச்சோளம் வந்து இப்போ வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. அந்த மக்காச்சோளத்தை வந்து உங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த மக்காச்சோள பயிர். இதில் இருக்குது பாருங்கள், இதான் இது எல்லாமே அந்த மக்காச்சோளம் விளைஞ்சி இப்போ வந்து நல்லா விளைஞ்சி வந்துட்டு உங்களுக்கு வ வளர்ந்துட்டுருக்குது. நீங்களே பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே பக்கத்தில் உள்ள இதுலேயும் நல்லா விளைஞ்சிருக்கு. எல்லாத்துலேயுமே மக்காச்சோளம் விளைஞ்சிட்டு இருக்குது. சின்ன சின்னதாக விளைஞ்சிருக்கு. இன்னும் எப்படியும் ஒரு மாதம் ஆகும் இது வந்து விளையிறதுக்கு, இன்னும் ஒரு மாதம் ஆகும். ஏற்கனவே போட்ட வீடியோவில் இது வந்து சின்னதாக இருந்தது. ஒரு மாதம் ஆச்சு. இது வந்து சின்னதாக இருந்தது, இப்போ வந்துட்டு பெருசாகிடுச்சு. இது இங்கே பாருங்கள், இது வந்து கிளியராக தெரியும். இதாக இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து மக்காச்சோளம். இது வந்துட்டு நல்லா இன்னும் விளையணும். இப்போ தான் வந்துட்டு கருது வச்சிருக்கு. இது வந்து மக்காச்சோள பூ, மேலே உள்ள பூ. இது வந்து உங்களுக்கு தெரியுதா? வீடியோவில் வந்து தெரியுதா மக்காச்சோளம் வந்து எப்படி வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். ஏகமாக வந்துட்டு இது வந்து மக்காச்சோளம் வந்து விளைஞ்சிருக்குது. ஃபுல்லாகவே பார்க்கலாம் நீங்கள் வந்துட்டு. இது வந்து குட்டியாக இருந்தது, ஒரு மாதத்துக்கு முன்னால் சின்னதாக இருந்தது. இப்போ வந்து பெருசாக ஆயிடுச்சு.
அது கொஞ்சம் இல்லை லேசாக சொல்லிட்டு லேசாக வந்துடும். எல்லாம் இது போட்டோ அடிக்கு.
அந்த வயக்காடு
ஆ.
ஏகமாக எல்லாமே விளைஞ்சிருக்குது பாருங்கள். எல்லாமே விளைஞ்சிருக்கு. எல்லாமே ஒரே தரமாகவே இருக்குது. மக்காச்சோளம் விளைஞ்சி உள்ளே பால் வச்சு கருதாக ஆயிடுச்சு. அது வந்து நல்லா வளர்ச்சி அடையிறதுக்கு இன்னொரு பத்து இருபது நாள் ஆகும். வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அதை வெட்டி மக்காச்சோளத்தை நம்ம வெளியே எடுத்துடலாம். அதுக்கு வந்து தனியாக மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் நம்ம போட்டோம் அப்படின்னா வெட்டி வெட்டி உள்ளே போட்டோம்னாக்கா அது வந்து மக்காச்சோளத்தை பிரித்து தனியாக நம்மளுக்கு கொடுத்துரும். இதுதான் கிராமத்துகளில் நடக்கிற விவசாயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு கீழே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. அப்படி ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உங்கள் மொபைலில் வந்து சேரும். அதனால் மக்காச்சோளத்தை நீங்கள் பார்த்த மாதிரி இன்னும் மற்ற வீடியோக்களையும் நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.